அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்மளுடைய கான்செப்ட். நேற்று வந்து நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோவில், வேஸ்ட்டாக வந்து கேலண்டர் வீட்டில் இருந்துச்சுன்னா தூக்கி போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றி இன்றைக்கி வீட்டில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து இருபத்தி மூணாம் வருஷத்தோட கேலண்டர். இந்த மாதிரி வந்து வீட்டில் வந்து ஒரு நல்லா இருக்குது கேலண்டரு, தூக்கி போட மனசு வரல, இல்லாட்டி வந்து அது வேஸ்ட்டாக எடுத்து போட வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏன்னா வந்து நம்ம டெய்லி challenge வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து இந்த வேஸ்ட் கேலண்டர்லாம் பயன்படும். ஏன்னா நம்ம ஒரு நோட் புக்கில் லைனுங்க போட்டு எழுதி டேட்டு அதெல்லாம் பண்ணி வைப்போம். அந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் இந்த மாதிரி கேலண்டர் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கேலண்டர் போன வருஷத்து ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த கேலண்டரை வந்து நம்ம பயன்படுத்தலாம். நான் வந்து உண்டி, மண் உண்டி தான். நான் இதுக்கு முன்னே தீபாவளிக்காக வந்து மணி சேவிங்ஸ் பண்ண உண்டி, அதை ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு காயின் வாங்கியிருந்ததை காமிச்சேன். அந்த உண்டி வந்து நான் தூக்கி போடலை, தூக்கி போட நிதானமாக நான் உடைச்சேன். இந்த உண்டியை வந்து நிதானமாக உடைச்சேன். கரெக்டாக இப்படி ஒரு ரவுண்டாக உடஞ்சிது. அதை வந்து காசெல்லாம் எடுத்துட்டு திரும்ப வந்து நான் இதை ஒட்ட வச்சுருக்கேன். எப்படி ஒட்ட வச்சேன் அப்படின்னா, என்னடா இவ்வளோலாம் கஞ்சத்தனமா அப்படின்னு நினைக்காதீங்க. இது வேஸ்ட்டாக எனக்கு தூக்கி போட மனசு வரல. ரொம்ப எல்லாம் தூள் தூளாக உடையில, ஒரே பீஸாக தான் உடஞ்சிருந்தது. மைதா மாவு இருக்குது பாருங்கள், அதை வந்து கந்து ஒரு உண்டி வாங்கணும், ஒரு நூறுரூபா கொடுத்து உண்டி வாங்கணும் அப்படின்றதுனால நான் இதை பண்ணேன். எனக்கு அது வேஸ்ட்டாக தெரிஞ்சது. திரும்ப புதுசாக வாங்கணும் அப்படின்றது வேஸ்ட்டாக தெரிஞ்சது. மனசில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துட்டாலே போதும், நம்மளுடைய பணம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுக்க மாட்டோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம இன்றைக்கி வந்து எவ்வளோ வந்து நம்ம சேலஞ்சில் வந்து நம்ம சேமிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த பிப்ரவரி மார மாதத்தில் பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறுரூபா இதெல்லாம் நான் போட்டிருந்தேன். போன வீடியோவில் எவ்வளோ போடலாம் கேட்டதுக்கு நிறைய பேர் வந்து ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டார்கெட் இருக்கணும். நம்ம வந்து இவ்வளோ சேமிக்கணும், எதுக்காக சேமிக்கணும் அப்படின்ற டார்கெட் இருக்கணும். இந்த கேலண்டரில் நம்ம ஒவ்வொரு நாளும் பணம் போட சொல்ல இதில் டிக் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் இந்த கேலண்டரை பற்றி சொல்லியிருந்தேன். நான் வந்து என்னுடைய டார்கெட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். வெள்ளி பொருட்கள் வாங்கணும்னு நான் நினச்சிருக்கேன். இந்த பிப்ரவரி மாதத்தில் சேர்க்குற பணம் வந்து நான் வெள்ளி பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய டார்கெட்டு. அதுக்கு எவ்வளோ இருக்குது என்னன்னு பார்க்கலாம். மாதம் வந்து மாதம் வந்து பெண்களின் சேமிப்பு, வாங்க சேமிக்கலாம். வீட்டில் பெண்கள் ஏதாச்சும் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் அதனுடைய பணம் எடுத்து வைக்கலாம். இல்லாட்டி வந்து வீட்டுக்கு செலவுக்காக பணம் கொடுத்தாங்கன்னா அதையும் எடுத்து வைக்கலாம்.
இந்த மாதிரி வந்து நம்ம சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்ற இந்த மாதம் சேமிக்கிற சேவிங் வந்து சூப்பராக வந்து நம்மளுக்கு நிறைவேறுது. இந்த மாதிரி தான் நான் என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கிறேன். இது வாங்கணும், எனக்காக கூட ஒரு பொருள் வாங்கணும்னா இப்படி சேமிப்பேன். வந்தாலும் பணமாக, நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா வந்தாலும் பணமாக இருக்கணும், அது பணமோடைய மதிப்பு இருக்கணும். சென்றாலும் பணமாக, நம்ம அது போட போகிறோம்னாலும் பணமாக இருக்கணும். அந்த மாதிரி பொருளை தான் வந்து அதிகமாக வாங்கணும். ஏன்னா வேஸ்ட்டாக எங்கெங்கெல்லாம் செலவாகுது அப்படின்னா அதிகம் துணிகள் வாங்குறது, புடவை, அதுக்கப்புறமா வந்து ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி வாங்குறது. அதில் டிசைன் ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொல்லி பெரும்பாலானோர் வந்து அதிக அப்புறமா வந்து அழகு சாதன பொருட்கள், அவர் ஸ்லிப்பர் செருப்பு வாங்குவது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பழக்கம் இருக்கும். பழக்கம்னா ஒரு நாலஞ்சு ஜத செருப்பு வச்சுருப்பாங்க பாருங்கள், யாராச்சும் இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ரெண்டு இருந்தால் போதும், மாற்றி வீட்டுக்காக போட்டுக்கிறதுக்கு ஒன்றும், எங்கேயாவது வெளியே செல்றதுக்காக போட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இருந்தால் போதும். நான் நான் வந்து இந்த டிப்பை தான் ஃபாலோ பண்ணுறேன். அதுக்காக தான் இந்த டிப்பை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களையும் வந்து நான் சிக்கனமாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. என்ன நான் என்னென்னலாம் டிப்ஸு நான் யூஸ் பண்ணுறேனோ அதை தான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். வாங்கணுங்க, ஆனால் தேவைக்கேற்ப வாங்கினா போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து ஐம்பது கிராம் டார்கெட்டு, ஐம்பது கிராம் வெள்ளி பொருள் வாங்கணும்னு டார்கெட்டு. இப்போ வந்து ஒரு கிராம் வந்து எழுபத்தி மூணு ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் விற்கிது. நான் வந்து நாற்பத்தஞ்சு கிராம் இல்லை ஐம்பது கிராம் அளவுக்கு வாங்கணும். என்ன வாங்கணும் அப்படின்னா என்னுடைய குழந்தைங்களுக்கு கைக்கு போட்டுக்கிறவங்க இல்லைங்களா, இந்த காப்பு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வந்து என்னுடைய மூணு குழந்தைங்களுக்கும் அதை வாங்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய டார்கெட்டு. இதை வாங்க தான் போகிறேன். என் என்னுடைய ஆசை நான் நிறைவேற்ற போகிறேன். நான் என்னுடைய ஆசை நிறைவேறியது அப்படின்னு சொல்லி போட்டேன். நம்ம நினைக்கிறது இது எனக்கு நடந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள், சொல்லி பாருங்கள், அதை நிறைவேறும். இப்போ நம்ம இந்த பிப்ரவரியில் வந்து டுவெண்ட்டி நைன் டேஸு, நான் ஒரு முப்பது நாள் கூட சேர்க்கலாம். ஏன்னா வந்து நம்மளுடைய பணம் டார்கெட் அடையணும். டெய்லி வந்து ஐம்பது ரூபா போடுறேன் அப்படின்னு சொல்லி நான் பணம் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இந்த முப்பது நாளுக்கு வந்து நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அவ்வளோதான் வந்து நம்மளால் சேமிக்க முடியும். வந்து எழுபத்தஞ்சு ரூபா அப்படின்னா நம்ம ஐம்பது கிராம் வந்து சேமிக்க போகிறோம். அதுக்கான பணம் வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா நம்மளுக்கு வந்து தேவைப்படும். ஆனால் நம்ம இந்த தேர்ட்டி டேஸுக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி தான் நம்மளால் சேமிக்க முடியும். நான் என்ன போகிறேன், ஏன்னா என்னுடைய டார்கெட் வந்து மூணு குழந்தைங்களுக்கும் வாங்கணும் அப்படின்றதுனால என் கையில் எப்பப்பெல்லாம் பணம் இருக்கோ, நூறு ஐம்பது இதெல்லாம் எனக்கு சம்பாதிச்சு எனக்கு கையில் அப்பப்போ நான் டைலரிங்கில் அதெல்லாம் வருதோ அதெல்லாம் சேர்த்து நான் உண்டியில் போட்டு வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு டெய்லி செலவில் வந்து அதிகமாக பணம் வந்தால் கூட நீங்கள் நூறுரூபா கூட போடலாம். ஒரு ஐம்பது ரூபா மட்டும்தான் போடணும் அப்படின்றது இல்லை. உங்கள் challenge என்னால் அதிகமாக சேமிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நீங்கள் வந்து அந்த வேஸ்ட் பாக்ஸுங்கெல்லாம் இருந்தால் ஒரு ஃபைவ் ருபி ஃபெவிக்விக் கூட இருந்தால் போதும், நம்ம ஒரு உண்டியல் தயார் பண்ணிடலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த உண்டியல் சே பண்ணிக்கோங்க.
காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் மனசு மாதிரி திறந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க மண் உண்டியெல்லாம் பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை நான் அது மாதிரி திறக்க மாட்டேன்றவங்க இந்த ஃபெவிக்விக் வச்சு ஏதாச்சும் ஒரு வேஸ்ட் டப்பாக்கு டைட்டாக போட்டு நீங்கள் மூடி வச்சிடலாம். பிப்ரவரி மாதம் வந்து நம்ம எவ்வளோ சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நேற்று கேட்டிருந்தேன் போன வீடியோவில். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தேங்க, ரொம்ப நன்றி. இந்த சேலஞ்சில் கலந்துக்கிறவங்க கண்டினியூவாக செய்யணுன்ற மனசோ மனசோட நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இது குளிகை நேரம் அப்படின்னு இருக்குது பாருங்கள். அந்த குளிகை நேரத்தில் வந்து நீங்கள் அந்த பணம் வந்து உண்டியில் போடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு அடிக்கடிக்கு போடணும் அப்படின்ற ஒரு இது வரும். அந்த நம்ம ஒரு எந்த டைமில் வந்து நம்ம அந்த குளிகை டைமில் நம்ம எதை செய்கிறோமோ அது அடிக்கடிக்கு நிகழும் அப்படின்றது வந்து எனக்கு வந்து நம்பிக்கையாக நான் அதை செய்கிறேன். எனக்கு அப்படி தான் நடந்திருக்கு. நான் வந்து இன்றைக்கி ஐநூறுரூபா போட்டிருக்கேன். நான் வந்து ஐம்பது ஐம்பது ரூபா ஐம்பது ஐம்பது ரூபா கணக்கு பண்ணிவிட்டு நான் வந்து போடுறேன். இந்த ஐம்பது ரூபான்னாக்கா இது வந்து நூறு, நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது, நானூறு, நானூற்றி ஐம்பது, ஐநூறுரூபா. பத்து நாளைக்குரிய பணம் நான் போட்டிருக்கேன் அப்படின்னு நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இன்றைக்கி எனக்கு வந்த பணம் ஐநூறுரூபா நான் போட்டிருக்கேன். திரும்ப நாளைக்கு ஏதாவது பணம் வந்துச்சு அப்படின்னா கூட இதுலேயே வந்து நான் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா நான் சேர்த்து போடுவேன். ஏன்னா என்னுடைய டார்கெட்டுக்காக வந்து இந்த challenge வந்து நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். நீங்களும் வந்து இல்லை சிஸ்டர் என்கிட்ட வந்து இருபது ரூபா தான் இருக்குன்னா கூட ஓகே போடுங்க. டெய்லி வந்து கண்டினியூவாக போட்டு இது மாதிரி வேஸ்ட் கேனில் டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதிகம் வருமானம் வந்தது அப்படின்னா உங்களுடைய வசதிக்கேற்ப உங்களுடைய கைக்கு எப்படி பணம் வருதோ அதுக்கேற்ப போடுங்க. பிப்ரவரி மாதம் நம்ம இதை ஓப்பன் பண்ண போகிறோம். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு நான் காமிக்கிறேன்.